வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் என்னது பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொகை சொற்களை விரித்து எழுதுக. மூவேந்தர். மூவேந்தர் யாரெல்லாமா சொல்லுங்கள்? ஆ, சேர, சோழ, பாண்டியர். சரி, ரைட், வெரி குட். அடுத்து பார்க்கலாமா? ஐம்பால். ஐம்பால் என்னெல்லாம் வரும்? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். வெரி குட், சூப்பர். அடுத்து பார்க்கலாமா? கிளர்ந்த. இதற்கு பகுபத உறுப்பிலக்கணம் தருக. அப்போ எப்படி பிரிக்கணும்? கிளர் பிரிச்சுக்கிடுவோமா? அடுத்து இந்து வந்தால் அதில் வந்து இத்து போட்டு அடைப்புக்குறிக்கில் இந்து போடணும். இந்த த வந்து நம்ம எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் அ அப்படின்னு சொல்லி பிரிப்போம். சரியா? அப்போது அதுக்கடுத்து பார்க்கலாமா? கிளர்னா என்னது? பகுதி. இத்து சந்தி. இந்தானது விகாரம். இத் இறந்த கால இடைநிலை. அ பெயரெச்ச விகுதி. சரி சரி, இது ரெண்டும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சா? ஓகே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.